தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அழைக்கிறங்க இன்று தினம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு நீதி கேட்டு இங்கே கோவை மாவட்ட மகளிர் அணியின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே நீங்கள் எல்லாம் தெரிவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம் ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தகவலை நாங்க திருப்பி சொல்றோம் ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான் மூணு பேர்னா இந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்து இருக்கான் அந்த பையன் இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யார் இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி அது கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க கிட்ட போய் பிடிச்சிட்டு வந்ததா தகவல் வந்திருக்கு இன்னைக்கு நான் கேட்க விரும்புறது என்னன்னா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால யாரையோ பிடிச்சு கொண்டது தண்டிச்சு விட்டுணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க இத தான் அண்ணன் இளபாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்று தான் இன்றைக்கு கர்மையான ஆர்ப்பாட்டbild 24 மணி நேரத்துக்குள்ளே உன்னை கூடங்களே பிடிச்சிடணும்னு சொல்லி கால்பிரி சொல்றாங்க அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிக்கிட்டே சினிமாவுல வர்ற மாதிரி தான் அது எப்பவுமே நம்ம பார்த்தாதான் பேசும்போது சொல்லிருப்போம் நீங்க பார்த்திருப்பீங்க இது தொடர்ந்து நடைபெற்றுக்ட்டirk இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இது ஒன்னு புடுசா கிடையாது பெண்களுக்கு கையில பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்துட்டிருக்காங்க பாஜா கிணர் ஏற்கனவே வந்து மக அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இந்த செயலை தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு அணிகள் சொல்றாரு அது பொய்யின்னு அவர் சொல்றவர் இத பொய் சொல்ல மாட்டாரா இத பொய்ன்னு சொல்ல மாட்டாரா அதை பொய் நீங்க கேட்கறீங்களே அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தார் உங்களுடன் பயணித்தவர் உங்களோட மனோஜ் தீர்ப்பாடு தெரியும் இது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்களே நீங்க இது வந்து பெரிய கடல் அனைத்து இந்திய அதிமுக அவர் எங்கள்கிட்ட இருந்தவர் உடன் பயன் அதுக்கு சொல்லிட்டு நான் இத நாங்க அப்பவுமே வந்து இந்த கடல்ல இருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு போகும்போதே நாங்க கவனப்படல எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூசி தட்ட மாதிரி போயிட்டே இருந்தாரு